திருப்புத்தூரில் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி பதினான்கு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை புதுப்பட்டி குளத்தில் கரைப்பதற்காக ஊர்வலமாக எடுத்துச் சென்று கரைக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூரில் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி பதினான்கு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை புதுப்பட்டி குளத்தில் கரைப்பதற்காக ஊர்வலமாக எடுத்துச் சென்று கரைக்கப்பட்டது. திருப்பத்தூர், புதுப்பட்டி, தம்பிப்பட்டி உள்ளிட்ட பதினான்கு இடங்களில் மூன்று அடி முதல் பத்து அடி உயரத்தில் பல்வேறு கோலத்தில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாலை சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடைபெற்றன. வழிபாடு நடத்தப்பட்ட இந்த சிலைகள் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் மேலதாளங்கள் முழங்க சீரணி அரங்கம் முன்பு கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டது. பின்பு அங்கிருந்து விநாயகர் சிலைகள் ஊர்வலம் துவங்கியது. ஊர்வலத்தை திருப்பத்தூர் பேரூராட்சி சேர்மன் கோகிலராணி துவக்கி வைத்தார். அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் டாடா ஏஸ், டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்களில் கொண்டு சென்றனர். இதனையடுத்து சிலைகள் தென்மாப்பட்டு, அஞ்சலக வீதி, மதுரை ரோடு, தாலுகா வீதி, அக்னி பஜார், தம்பிப்பட்டி, புதுக்கோட்டை ரோடு வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு புதுப்பட்டி வந்தடைந்தது. மாலை ஆறு முப்பத்து ஐந்துக்கு தொடங்கிய ஊர்வலமானது முக்கிய வீதிகள் வழியாக இரவு பதினொன்று மணிக்கு புதுப்பட்டி குளம் வந்தடைந்தது. இதேபோன்று பெண்கள் விநாயகர் சிலைகளை தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக குளத்திற்கு வந்தனர். அங்கு விநாயகர் சிலைகளுக்கு தீபாராதனை நடைபெற்று அனைத்து சிலைகளும் போலீஸ் பாதுகாப்புடன் கரைக்கப்பட்டது. வழி நெடுகிலும் பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். ஊர்வலத்தை முன்னிட்டு காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். திருப்புத்தூரில் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி பதினான்கு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை புதுப்பட்டி குளத்தில் கரைப்பதற்காக ஊர்வலமாக எடுத்துச் சென்று கரைக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூரில் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி பதினான்கு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை புதுப்பட்டி குளத்தில் கரைப்பதற்காக ஊர்வலமாக எடுத்துச் சென்று கரைக்கப்பட்டது. திருப்பத்தூர், புதுப்பட்டி, தம்பிப்பட்டி உள்ளிட்ட பதினான்கு இடங்களில் மூன்று அடி முதல் பத்து அடி உயரத்தில் பல்வேறு கோலத்தில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாலை சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடைபெற்றன. வழிபாடு நடத்தப்பட்ட இந்த சிலைகள் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் மேலதாளங்கள் முழங்க சீரணி அரங்கம் முன்பு கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டது. பின்பு அங்கிருந்து விநாயகர் சிலைகள் ஊர்வலம் துவங்கியது. ஊர்வலத்தை திருப்பத்தூர் பேரூராட்சி சேர்மன் கோகிலராணி துவக்கி வைத்தார். அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் டாடா ஏஸ், டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்களில் கொண்டு சென்றனர். இதனையடுத்து சிலைகள் தென்மாப்பட்டு, அஞ்சலக வீதி, மதுரை ரோடு, தாலுகா வீதி, அக்னி பஜார், தம்பிப்பட்டி, புதுக்கோட்டை ரோடு வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு புதுப்பட்டி வந்தடைந்தது. மாலை ஆறு முப்பத்து ஐந்துக்கு தொடங்கிய ஊர்வலமானது முக்கிய வீதிகள் வழியாக இரவு பதினொன்று மணிக்கு புதுப்பட்டி குளம் வந்தடைந்தது. இதேபோன்று பெண்கள் விநாயகர் சிலைகளை தலையில் சுமந்தபடி ஊர்வலமாக குளத்திற்கு வந்தனர். அங்கு விநாயகர் சிலைகளுக்கு தீபாராதனை நடைபெற்று அனைத்து சிலைகளும் போலீஸ் பாதுகாப்புடன் கரைக்கப்பட்டது. வழி நெடுகிலும் பக்தர்கள் அர்ச்சனை செய்து வழிபாடு நடத்தினர். ஊர்வலத்தை முன்னிட்டு காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் தலைமையில் இருநூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.
திருப்புத்தூரில் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி பதினான்கு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை புதுப்பட்டி குளத்தில் கரைப்பதற்காக ஊர்வலமாக எடுத்துச் சென்று கரைக்கப்பட்டது. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் விநாயகர் சதுர்த்தி விழாவை ஒட்டி பதினான்கு இடங்களில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை புதுப்பட்டி குளத்தில் கரைப்பதற்காக ஊர்வலமாக எடுத்துச் சென்று கரைக்கப்பட்டது. திருப்பத்தூர், புதுப்பட்டி, தம்பிப்பட்டி உள்ளிட்ட பதினான்கு இடங்களில் மூன்று அடி முதல் பத்து அடி உயரத்தில் பல்வேறு கோலத்தில் விநாயகர் சிலைகளை வைத்து வழிபாடு நடத்தப்பட்டது. விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாலை சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் நடைபெற்றன. வழிபாடு நடத்தப்பட்ட இந்த சிலைகள் அலங்கரிக்கப்பட்ட வாகனங்களில் மேலதாளங்கள் முழங்க சீரணி அரங்கு முன்பு கொண்டு வரப்பட்டு நிறுத்தப்பட்டது. பின்பு அங்கிருந்து விநாயகர் சிலைகள் ஊர்வலம் துவங்கியது. ஊர்வலத்தை திருப்பத்தூர் பேரூராட்சி சேர்மன் கோகிலராணி துவக்கி வைத்தார். அலங்கரிக்கப்பட்ட விநாயகர் சிலைகளை இளைஞர்கள் ஆட்டம் பாட்டத்துடன் டாடா ஏஸ், டிராக்டர் உள்ளிட்ட வாகனங்களில் கொண்டு சென்றனர். இதனையடுத்து சிலைகள் தென்மாப்பட்டு, அஞ்சலக வீதி, மதுரை ரோடு, தாலுகா வீதி.